ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தவர் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் ஏழு முறை சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்லுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இப்பொழுது சிறு சிறு மனசங்கடங்கள் இருந்து வருகிறது. அதை நீக்கி உன் உயிரான உறவு உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவும் நிரந்தரமில்லை. உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் அன்பாக இருப்பார். உன்னை நாடி வருவார். உன் வசம் ஆவார். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை இந்த பிரபஞ்ச சக்தி நிச்சயமாக நிறைவேற்றி தரும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் சாயப்பா உன் கவலையை போக்கி உன் உயிரான உறவை இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது எதுவாக இருந்தாலும் அதை நடத்தி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஏழு முறை சொல்லிவிடு. ஆயலோக மந்திர சக்கரம். சகலமும் வசி, சகலரும் வசி. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிடு. இப்படி ஏழு முறை இதை சொல். நீ நேசிக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுது அனுபவிக்கும் அத்தனை இன்னல்களும் நீங்கி உன் உயிரான உறவிடம் பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏற்படும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.